வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக்குவரத்து கழகங்களில் தற்சமயம் இனிமேல் சான்றிதழ் ஓட்டுநர் உரிமங்கள் எதன் அடிப்படையில் வெளியிட போகிறாங்க அப்படின்ற தகவல் வந்தாச்சுங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநர் உரிமங்கள் எப்படியெல்லாம் வழங்க இருக்காங்க, ஸோ ஓட்டுநர் உரிமங்கள் எல்லாமே நீங்கள் எங்கே போய் எடுக்கணும், அதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் driver, conductor, AE, JE, technical assistant உள்ளிட்ட பணியிடங்களை விரைவில் நிரப்ப இருக்காங்க. மார்ச் 15ஆம் தேதிக்குள்ளார இந்த அறிவிப்பு வெளியாகுங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அருகாமையில் இருக்கிற RTO அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸை நீங்கள் பெற்று வைத்துக் கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. ஸோ ஓட்டுநர் உரிமம் இனி விரைவு அஞ்சலில் மட்டுமே அனுப்பப்படும். ஸோ இந்த ஸ்பீட் பார்சல், இந்த ரிஜிஸ்டர் போஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதில் மட்டும்தாங்க இனிமேல் ஓட்டுநர் உரிமம். ஏன்னா இதற்கு முன்னதாக வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த இன்ஸ்டியூட் மூலமாக கொடுத்துருந்தாங்க, RTO office மூலமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதை இப்போ தவிர்த்துட்டு இனி ஓட்டுநர் உரிமங்கள் அனைத்தும் விரைவு அஞ்சலில் மட்டுமே அனுப்பப்படும். ஓட்டுநர் உரிமங்கள் பதிவு சான்றுகள் விரைவு அஞ்சலில் மட்டுமே அனுப்பப்படும். எக்காரணம் கொண்டும் ஓட்டுநர் உரிமம் பதிவு சான்று விண்ணப்பதாரர்களுக்கு நேரடியாக வழங்கப்பட மாட்டாது என்று தமிழக அரசு ஒரே முடிவோடு சொல்லிட்டார். இது வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் உதயநிதி அவர் இந்த திட்டத்தை தொடங்கிட்டாருங்க. ஸோ இனி வரும் காலங்களில் நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வீடு தேடி உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் வந்துடும். அதே மாதிரி உங்களுடைய ஆர்சியாக இருந்தாலும் வீடு தேடி தாங்க வரும். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் பட்சத்தில் நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியுடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.